ஒட்டகத்தில் 10 பேர் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க.
அதாவது அது என்ன சொன்னால், அது சில தவறான நபர்கள் உருவாக்கிய சிந்தனை. நம்முடைய முகல்லிதுகளான நம்ம மதுஹபுடைய இமாம்கள் யாரும் அப்படி சொல்லவே இல்லை, அந்த கருத்து இல்லை. 7 பேர் தான் மேக்சிமம் என்பது. ஒரு ஹதீஸை அடிப்படையாக கொண்டு அவங்க சொல்லுவாங்கப்பா, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேர் ஒரு ஒட்டகம்னு கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிறத சொல்ல வருவாங்க. அதற்கு நம்முடைய இமாம்கள் அந்த விளக்கம் எழுதுகின்ற பொழுது, இது பயண நேரத்தில், பயணத்துடைய ஒரு சூழலில், நிர்பந்தமான ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக அனுமதித்த ஒரு விஷயம். அது அத்துடன் முடிந்துவிட்டதை தவிர அதை வைத்து அப்படியே பின்பற்றுவது என்பதற்குண்டானது இல்லை. இதுதான் நம்முடைய இமாம்கள் சொல்லும் விளக்கம். அதனால இந்த குழப்பத்துக்குள்ள நம்ம ஒரு காலம் போக வேண்டிய அவசியமே இல்லை. மாடு மற்றும் ஒட்டகமாக இருந்தால் மேக்சிமம் ஷேருக்கான நபர்கள் 7 பேர் தான்.
سلام عليك يا حبيب. صدق الله العظيم.